வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா மூன்றே நாட்களில் சவரனுக்கு ஆயிரத்தி எட்நூறு ரூபாய் விலை உயர்ந்து காணப்படுது. இதற்கான காரணம் என்ன, மேலும் இது எப்போதான் சரியும் அப்படிங்கிறத பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் நூற்றி பத்தாக காணப்பட்டது. ஒரு கிராமுக்கு பத்து பைசாவும் ஒரு கிலோவுக்கு நூறு ரூபாய் அப்படிங்கிற விலை சரிவில் காணப்படுது. இதன் காரணமாக வெள்ளியோட விலை ஒரு கிராம் நூற்றி ஒன்பது ரூபாய் தொண்ணூறு பைசாவும் பத்து கிராம் ஆயிரத்தி தொண்ணூத்தொன்பதாக காணப்படுறதில்ல. ஒரு கிலோ வெள்ளியோட விலை ஒரு லட்சத்து ஒன்பதாயிரத்து தொள்ளாயிரம் ரூபாயாக காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி நான்கு கிராம் தங்கத்தோட விலை கடந்த மூன்றே நாட்களில் நம்மளுக்கு கிராமுக்கு இரநூத்தி நாற்பது ரூபாயும் சவரனுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ரூபாய் வந்து விலை உயர்ந்து காணப்படுது. இதே வேளையில் இந்த விலை உயர்வின் காரணமாக இருபத்தி நாலு கிராம் தங்கத்தோட விலை ஒரு கிராம் ஒன்பதாயிரத்து எழுநூற்றி ஐம்பத்தி எட்டாவும் எட்டு கிராமோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து எழுபத்தி எட்டாயிரத்து அறுபத்தி நான்காக காணப்படுற விலை பத்து கிராம் தொண்ணூற்றி ஏழாயிரத்து ஐநூற்றி எண்பது ரூபாயாக காணப்படுது. மீண்டும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு ஒரு கிராமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபத்தி ஐந்து ரூபாயும் சவரனுக்கு ஆயிரத்தி எட்நூறு ரூபாய் விலை உயர்ந்து காணப்படுது. இந்த விலை உயர்வின் காரணமாக புதிய வரலாற்று உச்சமாக ஒரு கிராம் எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் எட்டு கிராம் எழுபத்தி ஓராயிரத்தி ஐநூற்றி அறுபதாக காணப்படுற விலை பத்து கிராமோட விலை எண்பத்தி ஒன்பதாயிரத்து நானூற்றி ஐம்பது அப்படிங்கிற உச்சத்தில் மீண்டும் நீடிக்குது.